அன்றும் இன்றும் மாம்பழம்னாலே பிரச்சனை தான் போல இருக்குது. அது கொரோனா காலத்துலையும் சரி, இப்போ உள்ள அரசியல் காலத்துலேயும் சரி, மாம்பழத்துக்கு பிரச்சனை வந்துட்டு சொல்லலாம். அந்த வகையில் அரசியலில் வந்து மாம்பழத்துக்கு பிரச்சனை ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். அன்புமணி ராமதாஸுக்கும் சரி, ராமதாஸுக்கும் இடையில் வந்து இருக்கும் பிரச்சனை வந்து கோர்ட் வரைக்கும் போயாச்சுங்க. அதாவது பேசி தீர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம் இருந்தது. நெருங்கிலாம் வந்தாங்க, பலவேறு பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டுச்சு. ஆனால் இப்போ வந்து ரெண்டில் ஒன்று அப்படிங்கிற மாதிரி ஆகிட்டாங்க ரெண்டு பேருமே. அது ரெண்டு தலைவர்களுமே என்ன பண்ணிட்டாங்கன்னா, கோர்ட்டு நாடலாம் அப்படி முடிவுக்கு வந்தாச்சு. அந்த வகையில் ஒரு கோர்ட்டுக்கு போயிருக்காரு டாக்டர் ராமதாஸ். மாம்பழ சின்னத்தை என்கிட்ட கேட்காம கொடுக்கக்கூடாது, அவங்க விண்ணப்பிச்சாலும் என்கிட்ட தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ராமதாஸ் கொடுத்துருக்காங்க. விரைவில் வந்து அன்புமணியும் ஒரு மனு தாக்கல் செய்வார்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா தேர்தல் வரப்போகுது, அந்த சின்னங்கள்லாம் ஒதுக்கிட போகிறாங்க. ஆறு மாதம் தான் இருக்குது. இப்போ இவங்களுடைய முடிவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு தெளிவாயிடுச்சு. என்னென்னா, இனி சேர்வதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப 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 கம்மி. சில மாற்றங்கள் அதிசயங்கள் நடந்தால் மட்டும்தான் பாமக இணைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சரி, இனி யாருக்கு இந்த மா மாம்பழ சின்னம் போகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, கிட்டத்தட்ட அன்புமணி ராமதாஸுக்கு மாம்பழம் செல்வதற்கு சின்னம் செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் கட்சி நிறுவனம் என்ற அடிப்படையில் வந்து ராமதாஸுக்கும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கோர்ட் என்ன தீர்ப்பு எடுக்கப் போகிறதோ அதை பொறுத்து அமையும். ஏன்னா வந்து வழக்கு வந்து கோர்ட்டுக்கு போயாச்சு, கோர்ட்டில் தான் முடிவெடுக்கணும் அப்படிங்கிற சூழல் வந்ததுனால இனி கோர்ட்டு தான் வந்து முடிவெடுக்கும். ஆனால் வந்து இது தொண்டர்கள் மத்தியில் வந்து மிகப்பெரிய அதிருப்தி ஏற்படுத்துன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து அவங்க வந்து கண்டிப்பாக வந்து பாமக ஒன்றிணையும், ஒன்றாக இணையும், ஒன்றாக தேர்தல் சந்திப்போம் என்று நினைத்திருந்த காலகட்டத்தில் இடியாக வந்து இப்படி ஒரு தகவலை டாக்டர் ராமதாஸ் கோர்ட்டில் தெரிவிச்சிருப்பது அவங்க தொண்டர்களை அதிர்ச்சி ஏற்படுதுன்னு சொல்லலாம். அதனால் வந்து இனி வந்து ரெண்டு பாமக என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் மாம்பழம் யாருக்கு, இதுதான் பிரச்சனையாக இருக்கிற நிலையில் வந்து அன்புமணி ராமதாஸ் வந்து இந்த சுற்றுப்பயணத்தை வந்து எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் பண்ணிட்டுருக்கான்னு சொல்லலாம். கூடும் போகும் இடமெல்லாம் ஒரு கூட்டம் வந்து அலமோதிட்டு இருக்கு. மாம்பழம் யாருக்குங்க? இங்கே தான் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.